வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லேருந்து கரெக்டாக ஜிடிஎன் காலேஜ் போகிற வழியில் என்எஸ் நகர் பஸ் ஸ்டாப்பை தாண்டின உடனே ஜிடிஎன் காலேஜுக்கு ஒரு மெயின் ரோட்டு மேலே அஞ் ரோட்லேருந்து அஞ்சு நிமிஷத்தில் நடந்து போகிற மாதிரி சும்மா சூப்பராக ரெண்டு பெட்ரூமு, பெரிய பெட்ரூமு, நல்லா ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் கூட சூப்பரான வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, என்ன மாதிரி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா லோ பட்ஜெட்லேயும் சரி ஹை பட்ஜெட்லேயும் சரி நிறைய வீடுகள் அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு பேங்க்கில் லோன் வேணுனாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி வாங்கி தரதுக்கு ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா திண்டுக்கல் டு பழைய கரூர் ரோட்டில் ஜிடிஎன் காலேஜ் வாசலில் இறங்குனீங்க அப்படின்னா நடந்து போகிற தூரத்தில் அதிகபட்சம் அஞ்சு நிமிஷத்தில் நடந்து போகிற தூரத்தில் ஒரு தெற்கு பார்த்த மனையில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாற்பதுக்கு நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் சூப்பராக நல்ல தரமாக கட்டின வீடு இந்த வீடு. ரெண்டு கார் நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். கார் பார்க்கிங் ஏரியா பதினேழுக்கு பதினேழு. வெளியில் ஒரு காமனாக பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு. ஒரு ஃபங்க்ஷனே நீங்கள் நடத்தலாம், அந்தளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஹாலு பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு. அதே மாதிரி கிச்சனும் டைனிங்கும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு எட்டு, இருபத்தி ரெண்டுக்கு எட்டு அப்படிங்கிற ஸ்பேஸில் கிச்சனும் ஓப்பன் ஸ்பேஸில் டைனிங்கும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஈசானி மூலையில் போரும் நல்லதுன்னு தொட்டியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி சின்னதாக காம்பவுண்ட் வால் எடுத்திருக்காங்க. நீங்கள் இப்போ காம்பவுண்ட் வாலுக்கு பக்கத்துலேயே ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துட்றாங்க. ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமே பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினொன்று அப்படிங்கிற ஒரு பெட்ரூமும் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு பெட்ரூமும் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. ரெண்டுக்குமே வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பேஸ் மட்டத்தில் இடத்துலேருந்து என்ன மாதிரி கம்பி யூஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாம் ஃபவுண்டேஷன் எப்படி எடுத்திருக்காங்க, என்ன மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்ணாங்க, எப்படி என்ன ரேஷியோவில் இந்த வீட்டை வந்து கட்டினாங்க அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாமே வீடியோவும் சரி ஃபோட்டோவும் சரி வச்சுருக்காங்க. வுட்டு எல்லாமே தேக்கில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு modular kitchen, T V showcase, cupboard work எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. லைட்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும், செம்ம குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், கொண்டு போய் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு பேங்க்கில் லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது நாங்கள் ரெடியாக இருக்கோம். வீடு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தாக இருக்கும் இந்த வீடு. நீங்கள் ம வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.